இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இந்த நாள் அருமையான இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். இந்த நாளிலே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் நாம் தேவன் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை ஒரு தெருவில் ஆடும் கோழியும் நடந்து சென்றனவாம். பேசிக்கொண்டே தெருவழியாக சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு கடையில் முட்டைகளை அடுக்கி வைத்திருந்தார்கள். அடுக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த முட்டைகளை பார்த்து கோழி சொன்னதாம், ஆட்டை பார்த்து, பார்த்தையா, மனிதர்களுக்காக நாங்கள் முட்டையை அர்ப்பணித்திருக்கின்றோம், அழகாக அடுக்கி வைத்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் தன்னை பற்றி தன்னுடைய இனத்தை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டே சென்றனவாம். சிறிது தூரம் சென்றவுடனே அங்கு கசாப்பு கடை இருந்தது. அங்கு ஆட்டை உரித்து அப்படியே தொங்க விட்டிருந்தார் அந்த கசாப்பு கடைக்காரர். ஆடு கூறியதாம் கோழியை பார்த்து, பார்த்தாயா, எங்களுடைய இனத்தை தான் இதோ இங்கு தொங்க விட்டிருக்கிறார்கள், நாங்கள் முழுமையாக மனிதர்களுக்காக அர்ப்பணிக்கின்றோம், எங்களை நாங்களே கொடுத்து விடுகிறோம் என்று ஆடு ஆட்டை பற்றியும் தன்னுடைய இனத்தை பற்றியும் பெருமையாக பேசியதாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவை பற்றி அருமையாக கூறுகிறார். இவரே செம்மறி, இவரே வரவிருப்பவர், இவருக்கு சான்று பகர நான் வந்திருக்கின்றேன். இதோ இவர் மேல் தூய ஆவியானவர் புறா வடிவத்தில் இறங்குவதை நான் கண்டேன், பார்த்தேன், இவரை நீ நம்புங்கள், இவர்தான் மெசியா என்று இந்த நாளில ஆண்டவரை அறிமுகப்படுத்துகிறார் திருமுழுக்கு யோவான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையிலும் பார்க்கின்றோம். அந்த தலைவர்களாக இருக்கட்டும் அல்லது அரசியலாக இருக்கட்டும், ஒரு சில நபர்களையும் நாம் அறிமுகப்படுத்துவது இல்லையா? இவர்தான், இவருடைய குணநலம் அல்லது இவருடைய பின்புலம் அல்லது இவருடைய வசதி வாய்ப்பு என்று நாம் கூறுவதில்லையா? பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மக்களுக்கு இவர்தான் மெசியா என்று திருமுழுக்கு யோவான் அறிமுகப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு உடனிருந்து நம்முடைய மீட்புக்காக தன்னையே முழுமையாக கையளித்தார் என்றால் அது மிகையாகாது. நாம் ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவனும் கிறிஸ்தவனும் முழுமையாக நம்மை நேசிப்பவர்களுக்காக, நமக்காக வாழக்கூடிய நபர்களுக்காக, நம்மவருக்காக தன்னுடைய உயிரையும் தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய அறிவையும் தன்னுடைய ஆற்றலையும் தன்னுடைய சக்தியையும் தன்னுடைய பணத்தையும் பிறர் வாழ முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சில நேரங்களிலே நாம் ஒரு சில நபர்கள் செய்வதை நாம் பார்ப்பதில்லை, கண்டுகொள்வதில்லை, அங்கீகரிப்பதில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நபர்களுடைய திறமையை, எத்தனையோ நபருடைய அந்த மதிப்பை, எத்தனையோ நபருடைய உழைப்பை நாம் அறிவதில்லை, புரிந்து கொள்வதில்லை. ஆகையால் தான் இன்னும் அவர்கள் அப்படியே இருக்கின்றார்கள். திருமுழுக்கு யோவான் ஆண்டவரை மக்களுக்கும் மத்தியிலே உயர்த்தி காண்பித்தது போல நாமும் ஒரு சில நபர்கள் வாய்ப்பு கொடுத்தா தானே முன்னேற முடியும். ஒரு சில நபர்கள் அறிமுகப்படுத்தினால் தானே முன்னேற முடியும். அது தொழிலாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், சமூக அந்தஸ்தாக இருக்கலாம். அத்தனையும் ஒருவர் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர் நம்மை இன்னும் இன்னும் ஏதோ இந்த உலகத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு நல்லது செய்ய அறிமுகப்படுத்த வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதற்கு நாம் திறந்த மனதோடு இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலும் கூட கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு என்று அல்லது கிறிஸ்தவர்களுக்கு என்று ஒரு அரசியல் தளம் இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். நமக்காக பேசக்கூடிய, நமக்காக வாதாடக்கூடிய, நமக்காக உடனிருக்கக்கூடிய, நம்முடைய பிரச்சனையில நம்முடைய துன்பத்துல உடனிருக்கக்கூடிய ஒரு சிறந்த அரசியல் தலைவர்களை உருவாக்க நாம் தவறிவிட்டோமா என்ற ஒரு ஐயப்பாடும் நம் மத்தியில் இருக்கின்றது. இதற்கு காரணம் நம்மிடம் ஒற்றுமை இல்லை. அதுவும் சிறப்பான விதத்துல கிறிஸ்தவர்கள் மத்தியிலே ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். நம் மத்தியிலும் இதோ ஒருவரை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். அறிமுகப்படுத்தக்கூடிய நபர்களை எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். நாம் அவர்களையெல்லாம் அங்கீகரித்து அடையாளம் கண்டு அவர்களை இன்னும் உயர்த்தக்கூடிய அந்த ஒரு நினைவூட்டலை இன்றைய நாளுடைய நற்செய்தி நமக்கு கூறுகின்றது. அப்படிப்பட்ட நபர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்முடைய வல்லமையால் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர். அப்பா, உமக்கு கிடைத்த அந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைய நேரங்களில் மற்றவர்களுக்கு கிடைப்பதில்லை. அது பொருளாதாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், நிறைய சூழ்நிலைகளில் இது அங்கீகரிப்பதில்லை, அடையாளம் காட்டுவதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் மாறி இதோ அன்று திருமுழுக்கு யோவான் உம்மை முன்னிலைப்படுத்தினார், உம்மை மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் அதற்காக வந்தார். இதோ உம்முடைய மிதியடிவாரை கூட தொடுவதற்கு தகுதியில்லை என்று சொன்னார். அப்பா, நாங்களும் தாழ்ச்சியோடு பிறர் வாழ எங்களுடைய உழைப்பையும் எங்களுடைய பணத்தையும் எங்களுடைய அன்பையும் எங்களுடைய அரவணைப்பையும் செலவு செய்யக்கூடிய வல்லமை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்ப முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.